செய்தியாளர் நேசபிரபு மீது கோர தாக்குதலை நிகழ்த்திய சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான தனது கண்டனத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். செய்தியாளர் நேசபிரபு மீது கோர தாக்குதலை நிகழ்த்திய சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சீமான் குறிப்பிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைந்திருக்கிறார். அஜய், நமது நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறாரே, அதில் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் குறித்து விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன்ராஜ், அதாவது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியுடைய பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று இரவு சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டார். இது தொடர்பாக பல்வேறு கட்சியினர், அரசியல் கட்சியினர் அவர்களது கண்டனங்களை தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை தமிழக முதலமைச்சர் அவர்களும் கண்டனத்தை தெரிவித்து மூன்று லட்சம் நிதியுதவியும் வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய கண்டனத்தை தற்போது தெரிவித்திருக்கிறார். அதாவது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியின் செய்தியாளர் மீது கோர தாக்குதலை நிகழ்த்திய சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
ஒரு கையில் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம், அது சம வேலை சம ஊதியம்.
அதாவது அதில் குறிப்பாக திருப்பூர் பல்லடத்தைச் சேர்ந்த நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியிலேயே செய்தியாளரான தம்பி நேசப்பிரபு அவர்கள் மீது சமூக விரோதிகள் கோர தாக்குதலை தொடுத்து செய்தியானது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது.
அது ஒரு ஆசிரியர் வேலை சமமாக எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் நாங்கள் வேலை செய்கிறோம். அவங்களுக்கு.
திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தமிழகத்தில் அதிகரித்து வரும் வன்முறை வெறியாட்டங்களும் கொலைவெறிகளும் ஆணவ கொலைகளும் சட்டம் ஒழுங்கின தை வெளிச்சம் காட்டுகின்றன என்பதையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இதற்கு முன்பாக பத்திரிகையாளரான தம்பி ஷரீப் அகமதுக்கு வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடுப்பதையும் பத்திரிகையாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் தொடுக்கப்பட்டிருப்பதையும் நிகழ்வுகளை அரசு கை தம்பி நேசப்பிரபு அவர்கள் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதை கூறியும் தகுந்த நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினரின் அலட்சிய போக்கிலேயே வன்முறை மிகுந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நேசப்பிரபு மீதான தாக்குதலுக்கு அவருடைய வலிமையான கண்டனங்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். நேசப்பிரபு தாக்கிய அந்த கொடூரர்கள் மீது கடும் சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடர்ந்து உடனடியாக அவர்களை செயல்படுத்த வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தி கண்டனங்களையும் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் விரைவில் குணமடைந்து அவருடைய பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதையும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.
News seven Tamil செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். செய்தியாளர் நேசப்பிரபு மீது கோரத்தாக்குதலை நிகழ்த்திய சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் சீமான் குறிப்பிட்டிருக்கிறார். நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபுவின் முழு பாதுகாப்பினையும் அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் சீமான் வலியுறுத்தியிருக்கிறார். நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மர்ம நபர்களால் கொடூர தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவரது உடலில் அறுபத்தைந்து இடங்களில் வெட்டு காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அரிவாளால் கொடூர தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் நமது நியூஸ் செவன் தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு. அவர் தற்பொழுது கோவையில் உள்ள கங்கா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் செய்தியாளர் நேசப்பிரபுவின் முழு பாதுகாப்பினையும் அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று சீமான் தெரிவித்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த சம்பவத்திற்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது கண்டனங்களை பதிவு செய்திருக்கும் சூழலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். செய்தியாளர் நேசப்பிரபு மீது இந்த கோர தாக்குதலை நிகழ்த்திய சமூக விரோதிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் சீமான் குறிப்பிட்டிருக்கிறார்.